யார் யாரோ கதையெல்லாம் கேட்டுட்டு வந்து இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காம, அந்த பையன் பின்னாடி என்ன கதை இருந்தா நமக்கு என்ன?
வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்
கிறிஸ் நம்ம வீட்டு பையன் மாதிரி தான்டா.
மாதிரி தானப்பா, இந்த வீட்டு பையன் இல்லல்ல.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
சொல்லு கல்யாணி.
நீ கிறிஷ கூட்டிட்டு கோயிலுக்கு போனியா?
டேய் டேய், ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா? இப்படிதான் வர
கேக்குறேன். நீ பேச மாட்ட, எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க எதையாவது சொன்னீங்கன்னா உங்களை இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் சேர்த்தறேன்,
இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாக்குறேன்.
கூட்டிட்டு போயிருக்க, அவங்க கிட்டயும் காட்டியிருக்க.
ஆமாண்டி, திரும்ப திரும்ப அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
பார்க்க மாட்டேன் சத்தியம். ஆமா,
என்னடா நினைச்சுக்கிறீங்க நீ? என்னை பார்த்தா நான் மெண்டல் பையன் மாதிரி தெரியுதா உனக்கு?
அவங்க தான் வெக்கமே இல்லாம வந்து கேக்குறாங்கன்னா நீயும் கிறிஷ கூட்டிட்டு போயிருக்க.
உனக்கு உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கிய.
ஒருத்தங்க தான் பண்ண தப்ப உணர்ந்து திருந்தி வர்றப்ப என்ன பண்ண சொல்ற?
மன்னிச்சிருக்கனே, தெரியாம தவறு பண்ணிட்டேனே நானு.
மன்னிப்பு கேக்குறியா?
சொல்லிட போறேன். மத்தவங்களுக்கு மட்டும்தான் உனக்கு இறக்கம் காட்ட தெரியும்ல?
தெரியல, நான் என்ன பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது இல்ல. அவன் ஃபேன் யாரு, எத்தனை வருஷமா ஃபேனா இருக்கான்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
வேண்டிட்டு இதுல போடுங்க. வேற யாரும் பிள்ளைங்க இல்லைங்களாமா?
இல்ல சாமி, எனக்கு ஒரே பொண்ணு இவதான். பேரு கல்யாணி, பேரு கல்யாணி.
ஸ்பீடு மோசமா போடா, ஸ்பீடு மோசமா போ. அண்ணா பக்கத்துல உட்கார்ந்து பாரியா, இதெல்லாம் உட்கார்ந்து கனெக்ட் பண்ணிருக்கு.